எப்படிப்பட்ட போராளிகள் நமக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்திருக்காங்க தெரியுமா? பகத்சிங், ராஜகுரு, சுகதேவ், இவங்க மூணு பேரை பத்தியும் படிக்கிறேன். மூணு பேருக்கும் ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயது தாங்க. பகத்சிங்கை தூக்குல போட போறாங்க, கழுத்துல கயரை மாட்டிட்டாங்க. கீழே ராஜகுருவும் சுகதேவும் நிக்கிறாங்க. இப்ப பகத்சிங் கழுத்துல கயிறு மாட்டிருக்கிறப்ப பயப்படாம அத்தனை ஆங்கிலேயர்களுக்கு மத்தியிலும் கத்துகிறார், இன்குலாப் என்று கத்துகிறார். கீழே இருந்து ஜிந்தாபாத் என்று ராஜகுருவும் சுகதேவும் முழக்கமிடுகிறார்கள். அந்த கயிறு பகத்சிங்கினுடைய கழுத்தை நெரித்தது. பின்பு ராஜகுரு ஏறி நிற்கிறார் அதே தூக்கு மேடையில். சிறிதும் பயமின்றி சிறிதும் அச்சமின்றி இன்குலாப் என்று கத்தினார். சுகதேவ் ஜிந்தாபாத் என்ற குரல் மறுபடியும் ஒலித்தது. ராஜகுரு தன் நாட்டிற்காக தன் வாழ்வை விட்டார். பின்பு சுகதேவ் ஏறி அந்த தூக்கு மேடையில் நிற்கிறார். இப்பொழுது சுகதேவ் இன்குலாப் என்று கத்துகிறார். அத்தனை பேரும் அமைதியாக இருக்கும் போது அந்த லிவரை இழுக்கக்கூடிய வெள்ளைக்காரர் மறுபடியும் முழங்கினார், ஜிந்தாபாத் என்று முழங்கினார். சுகதேவினுடைய உயிர் சந்தோஷமாக பிரிந்தது. இப்போது அந்த வெள்ளையருக்கு விசாரணை வைக்கப்படுகிறது. ஏன் நீ ஜிந்தாபாத் என்று கத்தினாய்ன்னு வெள்ளையருக்கு விசாரணை வைக்கப்படுகிறது. அந்த வெள்ளையர் சொன்ன பதில், அந்த இளைஞர்கள் நாட்டின் மீது வைத்திருந்த பற்று எனக்கு புரிந்திருந்தது, அவர்கள் கடைசி ஆசையை நிறைவேற்றுவதற்காக நான் ஜிந்தாபாத் என்று கத்தினேன் அந்த லிவர் இழுக்கிறவர் சொன்னார். அவருக்கு நம் நாட்டு சுதந்திர வீரர்களினுடைய பெருமை தெரிந்திருக்கிறது. நமக்கு தெரிந்திருக்கிறதா? இன்குலாப் ஜிந்தாபாத்.